சிம்ம ராசி வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய நிலைமையில இருந்தாலும் சரிங்க, மனுஷனை மதிக்க தெரியணும். முக்கியமாக தலைக்கணமாக இருக்கவே கூடாது. ரொம்ப பணிவு மட்டும்தான் நமக்கு நல்லது அப்படிங்கிறத உணர்ந்து வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தாலும் சரிங்க, தன்னை சுற்றி இருக்கிறவங்களை ஒரு நாளும் பாகுபாடு வச்சு பார்க்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்குன்னு நான் சொல்கிறேங்க. சிம்ம ராசிக்காரங்க இப்படி யோசிப்பீங்க, அப்படி என்னமா நான் விஸ்வரூபம் எடுக்கிறேன், ரொம்ப நாள் ஆச்சு என்னுடைய உண்மையான கோபத்தை என்னுடைய உண்மையான கேரக்டரை நான் வெளிப்படுத்தி கூட என்னுடைய உணர்ச்சிகளை அடக்கிக்கிட்டேன், என்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மண்ணு மாதிரி வாழ்க்கையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் என்ன போய் வாழ்க்கை வந்து வ விஸ்வரூபம் எடுக்க போகுது, சுற்றி இருக்கிறவங்களுடைய விஸ்வரூபத்தை பார்த்தே நான் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏமாளியாக இருக்கேன்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இதில் நான் வேற விஸ்வரூபம் எடுக்க போறேனா அப்படின்னா நிச்சயமாக மாற்றம் வரப்போகுது. நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா, உங்களை சுற்றி இருக்கவங்க ஏமாத்திட்டாங்க, நிறைய பேருடைய உண்மை முகத்தினால ரொம்ப மனசு நொந்து போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அந்த நிலை மாறப்போகுது. உங்களுடைய அதாவது நேச்சுரலான கேரக்டர் வெளியே வரப்போகுது. உங்களால் எல்லாமே முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும், சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஆனால் ஒரு சில காரணங்களுக்காக சூழ்நிலை கைதியாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அந்த நிலை மாறப்போகுது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகுது. என்னங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னாக்க சிம்ம ராசிக்காரங்க ஒரு மாதிரி சந்தேகமாக பார்ப்பீங்க இல்லையா, நான் சுருக்கமாக சொல்கிறேங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அற்புதமான நாட்களாக இருக்க போகுது. நீங்க எதிர்பார்க்கும் காரியங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய எல்லா பலன்களும் உங்க கை மேல உண்டு. எல்லா காரியங்களும் நடக்கும். வருமானம் அதிகரிக்கும். பதவி பட்டங்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய செல்வாக்கு மேம்பட போகுது. இப்போ வந்து யோசிப்பீங்க, கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல நல்லது நடக்க போகுது போல அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமா நீங்க நினைச்சது உண்மைதான். எல்லா விதங்களிலும் நல்லது மட்டும்தான் நடக்க போகுது. நீங்க கண்டிப்பா அசந்து போகக்கூடிய மாதிரி, என்னடா நமக்கு அந்த மாதிரி நல்லது நடக்குதா அப்படின்னு நீங்க யோசிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டு. ஸோ இப்போ நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாமா? சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கும் சரி, சிம்ம லக்னத்துக்கும் சரி, சிம்மத்தில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாகும். சிம்மத்தில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரம், pooram நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்க ராசியில கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்கா உங்க ராசியில புதன் பகவான் இருக்காரு. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க.
அடுத்ததா களத்திரஸ்தானத்துல சந்திர பகவானும் சனி பகவானும் வக்ர கதியில இருக்காங்க. இவங்களை அடுத்து அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவானும் தொழில் ஸ்தானத்துல குரு பகவானும் இருக்காங்க. அடுத்ததா லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் sevvai பகவான் இருக்காரு. ஸோ இந்த கிரக நிலையை பொறுத்து, அடுத்ததா கிரக நிலையோட மாற்றத்தை பொறுத்து கிட்டத்தட்ட வந்து ஆறு கிரக நிலைகள் மாற்றம் ஆகுறாங்க. ரொம்ப பெரிய மாற்றம்ங்க. இதன் காரணமா பலன்கள்னு பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் தனஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய வீண் கவலைகள் அகலும். மற்றவங்களுடைய விவகாரங்களை மட்டும் நீங்க தலையிடாமல் இருப்பது சிறப்பு. இந்த simmam என்ன பண்ணும் தெரியுங்களா? அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், தன்னால போய் உள்ள நுழைஞ்சு அவங்களுடைய பிரச்சனையை சரி செய்யறதுக்கு மனசு அப்படியே துடிக்கும் சொல்லுவாங்க இல்லையா? பெரியவங்க சொல்லுவாங்க, தான் ஆடாவிட்டாலும் தன்னுடைய சதை ஆடுங்கிற மாதிரி இவங்களால மற்றவங்க கஷ்டப்படுறத பார்க்கவே முடியாது. ஸோ அது வேணாங்க. அது வந்து நீங்கள் ஒருத்தவங்க உதவி வந்து கேட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்க அது ஒரு மாதிரி போகும். ஆனால் நீங்களா போயிட்டு ஒருவங்களுடைய விஷயத்தை தலையிட்டு அவங்களுக்கு நல்லது பண்றேன்னு போனீங்கன்னா அது உங்களுக்கு தலைக்கு ஆபத்தா முடியும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற அமைப்புல உட்கார்ந்துட்டு இருக்கார். மற்ற கிரகங்கள் எங்கேயாவது சுத்திக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு வந்தாலும் கூட உங்களை தடுத்து நிறுத்தி உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு பார்த்துட்டு இருக்கார். ஸோ வீண் கவலைகளை போக்கிட்டு நல்லபடியா இருங்க. அடுத்ததா வெளி வட்டார தொடர்புகளால நன்மைகள் உண்டாகும். தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி அது தொடர்பான முன்னேற்றம் உண்டு. உங்ககிட்ட இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களை அனுசரித்து நடந்துக்கிறது ரொம்ப சிறப்புங்க. தொழிலில் நல்லா இருக்கும், லாபம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட நம்ம நல்லா நடந்துக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் தொழிலும் நல்லா இருக்காது, லாபமும் கிடைக்காம போயிடும். ஸோ எந்த அளவுக்கு லாபம் வந்துட்டு நமக்கு அதிகமாக தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம கனிவான பேச்சை வாடிக்கையாளர்கிட்ட வைக்கணும். அடுத்ததாக பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். அதே மாதிரி அந்த பழைய பாக்கிகள் வசூல் ஆகிறதுல வேகம் காட்டுவீங்க. கொடுத்த பணம் வருமோ வராதோ, பழைய பாக்கி வருமோ வராதோ, நீங்களே மறந்து போன பழைய பாக்கி கூட தன்னால உங்ககிட்ட வந்து சேரும். அடுத்த உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையா உழைக்க வேண்டி இருக்கும். அந்த உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டு. எடுத்த வேலையை செய்து முடிப்பீங்க. தடைகள் தாமதங்கள் நீங்க போகுது. குடும்பத்துல இருக்கிறவங்களால அப்பப்ப கொஞ்சம் டென்ஷன் உண்டாகலாங்க. அந்த சமயத்துல என்ன பண்றீங்க அப்படின்னாக்க அமைதி காப்பது சிறப்பு.
என்ன பேசினாலும் சரி கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சைலண்ட்டாக நீங்கள் இருந்தீங்கன்னாவே போதும், பேசுகிறவங்க சைலண்ட்டாக ஆயிடுவாங்க. அவங்க ஒன்று பேச நீங்கள் ஒன்று பேச அப்படின்னாவே அவங்க பேசுகிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேச மாட்டீங்க. அவங்க பேசுகிறத வந்துட்டு ஆஃப் பண்ணுற மாதிரி நீங்கள் பேசுவீங்க. உடனே அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தலையை பிச்சுக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ பொறுமையை கடைப்பிடிங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீண் விவகாரம் வேண்டாம், வீண் விவாதம் வேண்டாம். ஆனால் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மனம் விட்டு பேசுறது ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. பிள்ளைகளோட நலன்ல கூடுதல் கவனம் செலுத்துவதும் சிறப்பு. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, இத்தனை நாளாக ஒரு திருப்தி இல்லாத ஒரு நிலை இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. எல்லா விதங்களிலும் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ஒரு திருப்தி இருக்குங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை. தெரிஞ்சவங்க கேட்டாங்க, அக்கா கேட்டாங்க, தங்கச்சி கேட்டாங்க, சொந்த பந்தம்னு சொல்லிட்டு யாருக்காவது உங்களுடைய உடைமைகளை கொடுத்தீங்க அப்படின்னாக்க அது திரும்ப வராது. ரொம்ப சந்தேகமான விஷயம். பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், பார்த்து சூதானமாக இருங்க. சுப செலவுகள் ஏற்படும். அது வந்து உங்களுக்கு நல்ல முறையில் தான் இருக்க போகுது. அடுத்ததாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வெற்றி பெற கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். பட் அந்த உழைப்புக்கு தகுந்த வெற்றி உண்டு. சொல்ல போனால் இந்த காலகட்டம் முழுக்கவே நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களும் நடக்கும், நீங்கள் எதிர்பாராத காரியங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அதாவது அடுத்தடுத்து நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் வெற்றியை கொடுக்கறதுனால மனம் வந்து மகிழ்ச்சியில திளைக்க போகுது. கடந்த காலத்துல இருந்து வந்த துன்பங்கள் எல்லாம் சட்டுன்னு விலக போகுது. இந்த சூரிய பகவானுடைய கதிர்பட்டு விலகின பனி மாதிரி வச்சுக்கோங்களேன். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்கும். தொழில் வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதலா உழைச்சிங்க அப்படின்னாக்கா அதீத லாபத்தை எதிர்பார்க்க முடியும். கடன் பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்க போகுது. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் தீரப்போகுது. எதை பத்தியும் கவலைப்படாம நினைச்ச வேலையில மனசை ஈடுபடுத்துறீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இழுபறியா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சாதகமான முடிவு கொடுக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் கிடைக்க அதிகமா படிக்க வேண்டி இருக்கும். கல்வி தொடர்பான பிரச்சனைகளும் குறையுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது தினமுமே சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதனால மனசுல அமைதி நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்டம் நிலைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா ஞாயிறு, வியாழன், வெள்ளி. மேலும் உங்களுடைய ஜாதகத்துல மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவானும் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய sevvai பகவானும் உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கிறதுனால உங்களுக்கு கவலைகள் எல்லாமே காணாம போக போகுது. சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து இருக்கிறதுனால வரவுகள் அதிகரிக்க போகுது. ஓகேவா? கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அதாவது ராசிக்கு உரிய சூரிய பகவான் புதன் பகவானோடு சேர்ந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதாதிய ராஜயோகத்தை ஏற்படுத்துது. இதனால காரியங்கள்ல வெற்றி வாய்ப்பு உண்டு. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பதவி, பட்டம், புகழ் எல்லாமே தேடி வரும். புதுசா வீடு கட்டக்கூடிய யோக அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. போட்டித் தேர்வுகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு ஆல்ரெடி போட்டித் தேர்வுகளை வந்து எழுதியிருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட்டும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், வெற்றி உண்டு. அரசாங்க பதவிகளில் உங்களுக்கு வாய்ப்பு அதிகம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது இப்போ கண்டக சனி நடக்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதோடு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சீங்க அப்படின்னாக்க சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து நீங்க தற்காத்துக்க முடியும். ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும். எல்லா விதத்திலையும் நல்லது நடக்குது. ஆனா எதுவுமே வந்து உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது சிம்ம ராசியுடைய பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்க கூடுதல் விவரமா இருக்கும். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் காத்துக்கிட்டு இருக்கு. உங்களை எதிர்த்து செயல்பட்டவங்க எல்லாமே அடங்கி போவாங்க. பண வரத்து நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும். ஆனா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா ஆண்கள்கிட்டையும் நட்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். விருந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு சந்தோஷப்பட போறீங்க. உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா போதும். மற்றபடி எல்லாவற்றிலும் நன்மைகள் உண்டு. மற்றவங்களுக்கு வழிகாட்டியா வாழக்கூடியவங்க. அடுத்து மக நட்சத்திரக்காரங்க, சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது எல்லாமே நன்மையிலே முடியும். கடந்த காலத்துல இருந்த நெருக்கடி கூட ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். நினைச்சதை எல்லாமே நினைச்ச மாதிரி சாதிக்க போறீங்க. மறைந்து போன செல்வாக்கு வெளிப்பட போகுது. உங்களுடைய திறமையால இந்த உலகம் வியக்க போகுது. சுக்கிர பகவான் சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால இதுவரைக்கும் உங்களுக்கு ரொம்ப வந்து நெருக்கடியா இருந்த பொருளாதார நிலை விலக ஆரம்பிக்கும். பொருளாதார அளவுல நீங்க மேம்பாடு அடைய போறீங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. கொடுத்த வாக்க சொன்ன மாதிரி காப்பாற்ற போறீங்க. நிம்மதியா வாழ்றதுக்கான வழி கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக போகுது. படிப்புல இருந்து வந்த என்ன சொல்றது அந்த நெருடல்கள் விலக போகுது. மாணவர்கள் நல்லா படிக்க போறீங்க. ஒரு சிலருக்கு புதிய பொருள் சேரும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாமே மாறப்போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நினைச்சது எல்லாமே உங்க கையில இருக்கும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். பிள்ளைகளோட நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு சாதகமான காலகட்டமாக இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அது என்னங்க பிள்ளையார்பட்டி விநாயகர் வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு கண்டக சனி காலத்துல நீங்க விநாயகர் பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்யறது சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து உங்களை தற்காத்துக்க முடியும். அந்த வகையில மக நட்சத்திரத்துக்காரங்க விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறது சிறப்பு. அடுத்து பூர நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்க்கலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் திறமை தாங்க நம்மளுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல நம்பிக்கையோடு வாழக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது முன்னேற்றமான காலகட்டமாக பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால நீங்க தொட்ட வேலை எல்லாமே வெற்றியை கொடுக்கும். பண வரவு இருக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி முடிப்பீங்க. எல்லாமே செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் பிறக்கும். வாழ்க்கை துணையாலையும் ஆதாயம் உண்டு. ஆணா இருந்தீங்கனாக்கா பெண்களாலையும், பெண்களா இருந்தீங்கனாக்கா ஆண்களாலையும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புல உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உங்க கூட வேலை செய்யறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்களுடைய சாதுரியமான செயல்பாடுனால நினைச்சதை சாதிப்பீங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவீங்க. பொருளாதார நெருக்கடிகள் விலக போகுது. வாக்குஸ்தானத்துல ராசிநாதன் சூரிய பகவான் கேதுவோட இணைந்து இருக்கிறதுனால பண விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி அதுல அவசரம் மட்டும் காட்டக்கூடாது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உத்தியோக பணிகள் இருக்கவங்க நேர்மையா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நன்மை உண்டு. அரசு வழிகளில் நேர்மையை தவற விட்டீங்க அப்படின்னாக்கா சில சங்கடங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. மேலும் குரு பகவானுடைய பார்வையினால பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. வம்பு வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான நிலை உண்டு. தாய் வழி உறவுகளால உங்களுக்கு ஆதரவு உண்டு. புதுசா வீடு கட்டக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனமா இருக்கணும். பெண்களுக்கு குடும்பத்துல அனுசரிச்சு நடந்துக்கோங்க அப்படின்னாக்கா எல்லா விதங்களையும் நன்மை உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பா நீங்க மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யணும். ஏன்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை தான் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அடுத்ததா உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். திறமையோடு செயல்படுதல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. ஒரு விஷயத்தை ஒப்படைச்சிங்க அப்படின்னாக்கா அதை ஸ்கெட்சு போட்டு வேலையை முடிப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நினைச்சதை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்கு. செவ்வாய் பகவான் நீங்கள் எதிர்பார்த்த வருவாயை கொடுக்கிறார். உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கிறார். கடந்த காலத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுது. ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், மருத்துவம், காவல்துறை, ஹாஸ்பிட்டல், ஹோட்டல், விவசாயம், மெடிக்கல் இந்த மாதிரியான தொழிலில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு யோகமான காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு இருந்து வந்த தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே கடகடன் நடக்கும். பொருளாதார நெருக்கடிகள் நீங்க போகுது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரப்போகுது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது மங்களத்தை கொடுக்கறதுனால நினைச்ச வேலைகளை நினைச்சபடியே நடத்திக்க முடியும். பண வரவுல இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்திலையும் நிம்மதியான சூழ்நிலை உண்டாக போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உடல் நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. வியாபாரம் தொழிலிருந்து வந்த போட்டி எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவிகள் தேடி வரும். மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழிலாளர்களுக்கு முன்னேற்றமான காலகட்டமா இருக்கு. வரவு அதிகரிக்கும். விவசாயிகளுக்கும் சாதகமான நாட்களா இருக்க போகுது. எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அதிகாலையில எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடும், வெளிச்சம் பிறக்கும். இன்னும் ஒரு கூடுதலான பொதுவான பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமைகள்ல சரபேஸ்வரரை வணங்க காரிய தடைகள் நீங்கும், மனசுக்கு அமைதி கிடைக்கும். அதிர்ஷ்டமான கிழமைகள் முன்னாடியே பார்த்திருக்கோம். இருந்தாலும் திரும்பவும் சொல்றேன், ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இந்த கிழமைகள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு நன்மைகளையும் லாபத்தையும் கொடுக்கும். சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமான நாட்களாகத்தாங்க இருக்க போகுது. நிறைய சாதகமான அமைப்புல தான் பலன்கள் உண்டு. இதை மட்டும் கரெக்டாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்கெங்க நீங்க என்னென்ன செய்யணும், என்னென்ன பரிகாரம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். நம்ம வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சாதகமான நாட்களாக இருக்கட்டும், சிறப்பான நாட்களாக அமையட்டும். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க பல்லாண்டு வாழ்த்துக்கள். சிம்ம ராசி நிச்சயமாவே சிம்மாசனத்துல அமர போறீங்க, சிகரத்தை தொட போறீங்க, சீரும் சிறப்புமா வாழ போறீங்க. கவலைகளை மறந்து, கண்ணீர் மறந்து, கஷ்டங்களை மறந்து கம்பீரமா அந்த சிங்க நடை போட்டு நடக்கத்தான் போறீங்க. எல்லாமே நல்லதாவே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.